ஓம் சக்தி. அன்பு பிள்ளையே, நான் இன்று தனியாக வரவில்லை. என்னோடு அழைத்து வந்தது உன் குலதெய்வமாக இருக்கும் உன் குலத்தை காக்கும் குலதெய்வத்தையும் கையோடு அழைத்து வந்திருக்கிறேன். ஏனென்றால் இன்று மிகவும் அவசியமாக உன் குலதெய்வத்தோடு நானும் இருந்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தில்தான் உன் குலதெய்வத்தை நான் அழைத்து வந்திருக்கிறேன் என்று. தங்கமே, மனக்கசப்பாக இருக்கிறதா? தேவையற்ற கனவுகள் வந்து கொண்டிருக்கிறதா? வரும் கனவுகள் உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கிறதா? வீட்டிற்குள் உன்னை தவிர வேறு ஒருவர் இருப்பது போல தோன்றுகிறதா என் தங்கமே? அப்படிப்பட்ட காரியங்கள் ஒன்றுக்கு மேல் ஒன்றாக நடந்து கொண்டிருக்கிறதா என் செல்வமே? பயப்பட வேண்டாம் என் அன்பு பிள்ளையே. இத்தனை நாள் ஏதும் அறியாமல் நீ இருந்து விட்டாய். தங்கமே, கனவுகளை கண்டு அஞ்சிக் கொண்டிருக்கிறாய். நம் வாழ்வில் இது போல் நடந்து விடுமோ என்ற அச்சத்தில் இருந்து வருகிறாய். பிள்ளையே, உன் வீட்டிற்குள் வேண்டாத நபர்களின் எண்ணங்கள் சுற்றி திரிந்து கொண்டுதான் இருக்கிறது. எந்த வழியில் உன்னை கெடுக்கலாம் என்று யோசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். உன் மீது அன்பு வைத்தவர்கள் கூட உன்னை இத்தனை முறை நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். ஒரு நிமிடம் கூட மறந்திருக்க மாட்டார்கள். அப்படிப்பட்ட காரியத்தை உன்னுடைய எதிரிகள் செய்து வருகிறார்கள் தங்கமே. உன்னை மறந்தால் தானே நினைப்பதற்கு என்றபடி உன் நினைவுகள் அவர்களின் எண்ணத்தில் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. உன்னை பற்றி என்னென்ன நினைக்க கூடாதோ அதையெல்லாம் நினைத்து கொண்டுதான் இருக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே. உன் மீது அத்தனை ஆத்திரத்திலும் அத்தனை கோபத்திலும் நிறைத்து வைத்துக் கொண்டு என்ன செய்யலாம் என்று காத்திருக்கும் அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் தெரியுமா? இன்று இரவு நான் சொன்ன மணிக்கு மேல் தான் அரங்கேற்றம் இங்கே தொடங்கப் போகிறது. அதுவும் நானும் உன் குலதெய்வமும் கைகோர்த்து செய்யும் செயல் இது என் அன்பு பிள்ளையே. எழுதி வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் கஷ்ட காலங்களுக்கும் தீமைகளிலிருந்தும் பயத்திற்கும் இன்று இரவு பனிரெண்டு மணி வரைதான் அதற்கு அனுமதி என் பிள்ளையே. அதற்கு மேல் அதை எத்தனையும் இன்னும் எத்தனை பெரிய தீய சக்தியாக இருந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டேன் நான். அரங்கேற்றம் செய்வது அரங்கேற்றம் செய்வதுதான். பிள்ளையே, சாமான்யமாக நினைத்து விடாதே. இன்று நடக்கப் போவது எத்தனை பெரிய வதம் தெரியுமா? அந்த வதத்தை உன் வீட்டிற்குள் இன்று நான் தொடங்கப் போகிறேன். என்ன நினைக்கிறாய் நீ? நடக்குமா என்று யோசிக்கிறாயா? இது எப்படி சாத்தியம் என்று யோசிக்கிறாயா? சாத்தியப்படுத்தி காட்டுகிறேன். முதல் எதிரி யார் தெரியுமா? உன்னுடைய எண்ணம், உன்னுடைய அவநம்பிக்கை, உன்னுடைய சந்தேகம். இதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு உன் சந்தேகம் என்ப வார்த்தைக்கு இடமில்லாமல் உன்னுடைய நம்பிக்கையை எனக்கு காட்டு. இன்று இரவு பன்னெண்டு மணிக்கு மேல் பார் என்ன நடக்கிறது என்று. நம்பிக்கையை காணிக்கையாக எனக்கு செலுத்து. உன் நம்பிக்கை எத்தனை பெரியது என்று நீ இப்போது காட்ட வேண்டும். என்னை மேலும் மேலும் கோபப்படுத்தாமல் என்னை அமைதிப்படுத்து. ஓம் சக்தி. நன்றி.